Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் ஏற்கனவே தங்கமயில் டிஜிகோல்டு ஸ்கீமை பற்றி ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம வந்து பார்த்துடலாம், ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு கேட்டவங்க ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, நம்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த டிஜிகோல்டு ஸ்கீமை வந்து நான் நம்பலாமா, இது உண்மைதானா, இது ட்ரஸ்டபுளான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை நம்பலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களை மாதிரி தான் நான் நினச்சேன். பட் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சீட்டு போட்டு அதுலேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது ஒரு சீட்டு போட்டு நான் வந்து அதை கட்டிகிட்டு இருக்கேன் டிஜிகோல்டு ஸ்கீமில், ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படியும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் ஏதாவது நியர்பை தங்கமயில் ஸ்டோர், நீங்கள் இருக்கிற ஊர் பக்கத்தில் ஏதாவது தங்கமயில் ஜுவல்லரி ஷாப் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் ஒரு தடவை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு அவ்வளோ டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நேராகவே போய் கேட்டுக்கலாம், ஓகேவா? இல்லை அப்படின்னா நான் என்ன தெரியுமா பண்ணேன், ஃபஸ்ட் நானும் நம்பலை. இருந்தாலும் நம்ம மொத்தமாக காசை கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு 500 ரூபா கட்டி பார்ப்போம், இது நிஜமா இல்லை உண்மைதானா இல்லை ஏமாத்துறாங்களான்றதுக்காக கட்டி பார்ப்போன்ட்டு நான் அந்த 1 இயர் ஃபுல்லாக ஒரு 800 ருபீஸ்க்குள்ளே தான் நான் கட்டினேன். கட்டி எனக்கு 0.163 மில்லிகிராம் தான் ஆட் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதை விட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் ஸ்டோர்லேருந்தே அந்த இதுலேருந்தே நமக்கு வந்து கால் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், உங்களோட லிமிட் முடிஞ்சிருச்சு, உங்களோட அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு, மெச்சூரிட்டி ஆயிருச்சு, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே இது உண்மைதான் போலன்ட்டு நானும் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ செகண்ட் டைம் வந்து நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இது உண்மையாக இருக்குது, ட்ரஸ்டபுளாக இருக்குது, எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள தங்கமயில் ஸ்டோரில் போய் நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதே மாதிரி ஒரு 300 ரூபா 400 ரூபா தான் கட்டி பாருங்களேன் அந்த 1 இயருக்கு. அது கட்டி பார்த்து உங்களுக்கு நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது, நம்பலாம். நான் என்னோடய சாய்ஸில் வந்து நம்பலாம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டோரில் போய் கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து ஒரே டைமில் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் வந்து நம்ம இந்த டிஜிகோல்டு ஸ்கீமில் 2 சீட்டு போடலாமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி போட முடியாது. இப்போ டிஜிகோல்டுன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் ஒரு பாஸ்புக் ஓப்பன் பண்ணி நீங்கள் பே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து முடியணும். இப்போ இது வந்து 11 மந்த்ஸு நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னா 11 மந்த்ஸு தான் அந்த ஒரு ஸ்கீம். ஒரு தடவை கட்டுறதுன்றது 11 மந்த்ஸ்க்கு நம்ம வந்து கட்டணும். அந்த 11 மந்த்ஸ் எப்போ முடிஞ்சு நம்மளோட அமௌண்ட்டு மெச்சூரிட்டி ஆகுதோ அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணி அவங்களே வந்து ரிடீம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிடீம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு மந்த்து கழித்து போய் ரிடீம் பண்ணிக்கலான்னு நம்ம நினச்சி அதுக்கப்புறம் கூட நம்ம போய் கட்டின காசுக்கு ஜுவல் வாங்கிக்கலாம்னு நினச்சாலும் பரவாயில்ல, அது நம்ம கையில்.
ஆனால் அந்த மெச்சூரிட்டி ஆன உடனே அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம அடுத்த அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் அட் அ டைமில் ரெண்டு அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி போட முடியாது. பட் இதுக்கு பதிலாக நீங்கள் டிஜிகோல்டில் இப்போ ஒரு ஸ்கீம் வந்து ஒரு சீட்டு வந்து நீங்கள் போட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு 3 ஸ்கீம் இருக்குது. அதாவது சூப்பர் கோல்டு இந்த மாதிரி வந்து ஒரு 3 ஸ்கீம் இருக்குது. இப்போ நீங்கள் இதுலேயும் ஒரு சீட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு அப்பப்போ 100 ரூவா 200 ரூவா இருந்துச்சுன்னா இதையும் பே பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் மாதம் ஒரு 1000 1000 மாதம் மாதம் 1000 1000 போட முடியும்னா நீங்கள் அப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மீதி இருக்கிற 3 ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கேட்கலாம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.